நம்ம tenkasi மாவட்டம் சங்கரன்கோவிலில் சூப்பரான வீடு கொண்டு வந்திருக்கேன். நம்ம கொண்டு வந்திருக்க வீடு பார்த்தீங்கன்னா மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் வடக்கு பக்கம் பாதை, தெற்கு பக்கம் பாதை, ரெண்டு பக்கமும் இருபத்தி மூணு அடி பாதையோட நம்ம கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜுக்கு அப்படியே அங்கேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது. அது வந்து பக்கத்தில் கொண்டு வந்திருக்கிறேன். நல்ல வீடு. நமக்கு பின்னாடி கூடிய இந்த வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. வீட்டுக்குள்ளே கொண்டு காட்டுறேன். ஒரு மீடியம் சைஸ் பட்ஜெட்டில் வந்திருக்கு. வாங்க பார்ப்போம். சுற்றிலும் வீடு இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு அருமையான வீடாக வந்திருக்கு. வாங்க வீட்டுக்குள்ளே பார்ப்போம். ஒரு கார் பார்க்கிங் இல்லை ஸ்பேசியஸாக வந்துடுது. பெரிய கார் பார்க்கிங்காக. கார் பார்க்கிங்கில் வாட்டர் சம்ப் கொடுத்துருக்காங்க. வடக்க பார்த்து கட்டியிருக்காங்க. மாடிப்படிக்கு கீழே இதில் ஒரு பாத்ரூம் வந்துடுது. கம்ப்ளீட்டாக வால் டைல்ஸ் பண்ணி கொடுத்து அருமையாக வந்திருக்கு இந்த வீடு. இந்த வீடை பொறுத்தளவுக்கு ரெண்டு பக்கம் வழிபாதை இருக்குது இந்த ஃப்ளாட்டில். வடக்கு பக்கம் வழிபாதை, தெற்கு பக்கம் வழிபாதை. ஹால் பாருங்கள், பதினாறுக்கு பதினாறுங்கிற அளவில் இல்லை பெரிய ஹாலாக வந்துடுது. ஹால் நல்லா பதினாறுக்கு பதினாறுன்னு போட்டு நல்லா அருமையாக வந்துடுது. ரெண்டு பெட்ரூம் இருக்குது. வாங்க பெட்ரூம் பார்ப்போம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸு நல்லா அருமையாக கொடுத்துருக்காங்க. காற்றோட்டத்து ஜன்னல் இருக்குது. இது கூடவே அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் டைப் டாய்லெட்டு கம்ப்ளீட்டாக வால் டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு நம்ம சங்கரன்கோவில் சண்முகா நகரில் அமைஞ்சிருக்கு. லொக்கேஷன் எங்கன்னா நம்ம கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ், நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருவேங்கடம் போகிற ரோடு இருக்குல்ல, அதில் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜுக்கு பக்கத்தில் இந்த வீடு இருக்குது. இன்னொரு பெட்ரூம் பார்ப்போம். பதினொன்றுக்கு பதினாறுங்கிற அளவில் மாஸ்டர் பெட்ரூம் வந்திருக்கு. இந்த பெட்ரூம் பாருங்கள், பெரிய பெட்ரூமாக வந்திருக்கு. பொருட்கள் வைக்கிறதுக்கு நிறையவே ஸ்லாப் ஸ்பேஸ் இருக்குது. இதில் ஒரு அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு. ஒரு பெட்ரூமில் இந்தியன் டைப்பு, ஒரு பெட்ரூமில் வெஸ்டர்ன் டைப்பு. இந்த வீடை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தேவையான லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். வாங்க கிச்சன் பார்ப்போம். கிச்சன் நல்ல ஸ்பேசியஸாக பெரிய கிச்சனாக வந்துடுது. ஃப்ளோரெல்லாம் மேட் ஃபினிஷ் டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. பின்வாசல் இருக்குது. பின்வாசல் தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. வீடு வடக்கு பார்த்த வீடு, தெற்கு பார்த்து வந்திருக்கு. வாஸ்துபடி பின்வாசல் கொடுத்துருக்காங்க. பின்னாடி வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான ஸ்பேஸ் இருக்குது. தெற்கு பக்கமுமே வழிபாதை தான். இந்த ஃபோல்டு இருக்கு இல்லையா, இது ஒரு தெரு பாருங்கள். அந்த வீடு இந்த வீடுல வழிபாதை. ஸோ இந்த லேஅவுட்டில் வடக்கு பக்கம் வழிபாதை, தெற்கு பக்கம் வழிபாதைன்னு அமைஞ்சிருக்கு. இந்த வீடை பற்றி நான் ஃபர்தர் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா நான் ஃபஸ்ட்டு கமெண்டில் போட்டு ஒரு நம்பர் பின் பண்ணி விட்றேன். கான்டாக்ட் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை நேரில் வந்து பாருங்கள். ரேட்டு கம்மி பண்ணி பேசி முடிச்சு தரது எங்கள் பொறுப்பு. இந்த வீட்டோட உரிமையாளர் இந்த வீட்டுக்கு சொல்கிற விலை ஐம்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, கம்மி பண்ணி பேசி முடிச்சு தரோம். பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.